தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முதன்முறையாக இன்று மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறார். திருச்சியில் இன்று காலை தொடங்க உள்ள சுற்றுப்பயணத்தில் கலந்து கொள்வதற்காக திருச்சி மட்டுமல்லாமல் பல்வேறு ஊர்களில் இருந்தும் அவரது ரசிகர்கள் அதிகாலை முதலே குவிந்து வருகின்றனர். விஜய் கட்சி தொடங்கி 2 ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் முதல் மக்கள் சந்திப்பு பயணம் இது என்பதால் அதிக எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இன்று காலையில் திருச்சி மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்யும் விஜய் அதைத் தொடர்ந்து பெரம்பலூர் மற்றும் அரியலூர் பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். பிரச்சாரம் மேற்கொள்ள அவருக்கென பிரத்யேகமாக வாகனம் தயார் செய்யப்பட்டுள்ளது. அதில் நவீன கேமரா, ஒலிபெருக்கி, இரும்பு வேலி ஆகியவை வாகனத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. நேற்று அந்த வாகனம் சென்னையிலிருந்து கிளம்பி திருச்சி வந்தது. வாகனம் வரும் வழியில் ரசிகர்கள், தொண்டர்கள் அதை வரவேற்று புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். விஜய் நடத்திய 2 மாநில மாநாடுகளிலும் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற திமுகவையும் மத்தியில் ஆட்சி செய்கின்ற பாஜகவையும் கடுமையாக விமர்சித்து வருகிறார். தனது கொள்கை எதிரியாக பாஜகவையும் அரசியல் எதிரியாக திமுகவையும் குறிப்பிடும் விஜய் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்தி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று தனது தொண்டர்களை உற்சாகப்படுத்துகிறார். அதன் ஒரு பகுதியாக மக்களை சந்திக்கும் சுற்றுப்பயணத்தை இன்று தொடங்குகிறார். விஜய் வர இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதன் மூலம் மாநில அரசியல் சூழல் பரபரப்பாக்கியுள்ளது. விஜய் தலைமையிலான தவெக கட்சி அடுத்த தேர்தலில் முழுமையாக களமிறங்கும் என முன்பே அறிவித்திருந்தது. தற்போது விஜய் நேரடியாக முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்திருப்பது அவரது ஆதரவாளர்கள் மற்றும் கட்சி தொண்டர்களுக்கு பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விஜயின் இந்த தேர்தல் பயணம் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நினைவுகளோடு இணைந்துள்ளது. மரக்கடை பகுதி என்பது எம்ஜிஆர் அடிக்கடி தனது தேர்தல் பிரச்சாரங்களை நடத்திய இடமாகும். அப்பகுதியில் எம்ஜிஆருக்கென ஒரு சிலையும் நிறுவப்பட்டுள்ளது. விஜய் தனது முதல் பிரச்சாரத்தை இங்கு தொடங்குவதன் மூலம் எம்ஜிஆரின் அரசியல் சென்டிமெண்டை நினைவுபடுத்துகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருச்சியில் உள்ள மரக்கடை பகுதி அப்பகுதியில் பல சதாப்தங்களாக இயங்கி வரும் மர வியாபார நிலையங்களால் பிரபலமானது. அந்த வரலாற்று பெயரையே கொண்டு பகுதி மரக்கடை என அழைக்கப்படுகிறது. இன்று நடைபெற இருக்கும் விஜயின் முதல் தேர்தல் பிரச்சாரத்தை நினைவு கூர்ந்து இப்பகுதி அரசியல் வரலாற்றில் முக்கிய இடத்தை பெறப்போகிறது என கூறப்படுகிறது. விஜய் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்திருப்பது அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கும் தேர்தலில் தவெக முக்கிய பங்கு வகிக்கப் போகிறது என்பதை வெளிப்படுத்துகிறது. தவெக ஆதரவாளர்கள் விஜயை முதல்வராக என்ற கோஷத்துடன் சமூக ஊடகங்களில் பிரச்சாரம் தீவிரமாக செய்து வருகின்றனர். விஜயின் முதல் சுற்றுப்பயணம் இன்று திருச்சி மரக்கடையில் ஆரம்பமாகும் நிலையில் தமிழக அரசியல் அரங்கில் புதிய பரபரப்பும் மக்கள் மத்தியில் பெரும் ஆர்வமும் நிலவுகிறது. விஜயின் வருகையை முன்னிட்டு தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் தவெக தொண்டர்களை திருச்சிக்கு படையெடுக்க தொடங்கிவிட்டனர். தமிழ்நாடு அரசியலில் 1967 மற்றும் 1977 சட்டமன்ற தேர்தல்கள் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.
1967 தேர்தலில் காங்கிரஸை வீழ்த்தி முதன்முறையாக அறிஞர் அண்ணா திமுகவை ஆட்சி கட்டிலில் அமர்த்தினார். அதேபோல் 1977 சட்டமன்ற தேர்தலில் MGRஇன் அதிமுக ஆட்சியை பிடித்தது. அதேபோல் ஒரு மாற்றம் 2026 நடைபெறும் என்று விஜய் மற்றும் அவரது கட்சியினர் கூறி வருகின்றனர். இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மேற்கொள்ள உள்ள இருக்கும் பிரச்சார பயணம் குறித்து அக்கட்சியின் மாநில துணை செயலாளர் CTR Nirmalkumar செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், திருச்சியில் துவங்கிய அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் பரப்புரை நடைபெறுகிறது. 12 நாட்கள் இங்கு முகாமிட்டு நிர்வாகிகள் அனுமதி வாங்கியுள்ளனர். நேற்றுதான் பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களுக்கு அனுமதி கிடைத்துள்ளது. 23 நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இதுவரை இதுபோன்று சுற்றுப்பயணத்திற்கு எந்த கட்சிக்கும் இப்படி நிபந்தனை விதிக்கப்படவில்லை. இந்த சுற்றுப்பயணத்தில் கர்ப்பிணி பெண்கள், பள்ளி மாணவர்கள், குழந்தைகள் கலந்து கொள்ள வேண்டாம் என தவெக பொதுச் செயலாளர் அறிவித்துள்ளார். குச்சி, கம்பு, ஆயுதங்கள் வைத்திருக்க கூடாது என்று தெரிவித்துள்ளனர். கட்சி கொடி வைத்திருந்தாலும் அது கம்புதான் என்று கூறுகின்றனர். இது போன்ற நிபந்தனைகள் எந்த கட்சிக்கும் போட்டதில்லை. இதில் எந்த விதிமுறை மீறப்பட்டாலும் எந்த நேரத்திலும் இந்த பயணம் நிறுத்தப்படும் என்றும் காவல்துறை நிபந்தனையில் தெரிவித்துள்ளது. விஜய் பிரச்சார பயணத்திற்கு எல்லாவித முட்டுக்கட்டைகளையும் அரசு போடுகிறது. அதே சமயம் திமுகவின் ஆதரவோடு பாஜகவின் கூட்டணியான அதிமுக கூட்டங்கள் நடக்கிறது. எல்லாவித நிபந்தனைகளையும் கட்சியினர் கடைபிடிக்க வேண்டும் என்று பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். பல்வேறு கடுமையான நிபந்தனைகள் காவல்துறை கொடுத்துள்ளனர் என்று கூறினார். மேலும் அவர், ஒரு நாள் பயணத்திற்காக 12 நாட்கள் போராடியுள்ளோம். பெரும்பாலான இடங்களில் அதிமுகவுக்கு எந்த நிபந்தனைகளும் கொடுக்கவில்லை. திமுக அரசு முழு ஆதரவு கொடுத்துள்ளது. பொதுச் செயலாளர் போகும்போது 10 நபர் மட்டுமே உடன் சென்றனர். மாநகர ஆணையர் அலுவலகத்திற்கு அவர்கள் அனுமதி கிடைத்ததால் அங்கு சென்றோம். இதற்கும் வழக்கு தொடுத்துள்ளனர். காவல்துறை கொடுத்த கேள்வியில் நாம் யூனிவர்சிட்டி தேர்வை எழுதிவிடலாம், ஏன் சனிக்கிழமை மட்டும் இந்த பிரச்சார பயணம் என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், வாரத்திற்கு ஒரு நாள் செல்வதற்கே 12 நாட்கள் போராடி அனுமதி பெற்றிருக்கிறோம். இதில் தினம்தோறும் என்றால் எப்படி என்ன சொல்ல முடியும் என்றார். விஜயின் சுற்றுப்பயணத்தை தொடங்க திருச்சியை தேர்வு செய்தது ஏன் என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், திருச்சி வரலாறு படைத்த பகுதி என்பதால் திருச்சியில் இந்த பிரச்சார பயணத்தை துவங்குகிறோம் என தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.